Hi friends, good evening. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது வந்து டைம் ஏழு மணி ஆகுது. ஏழு மணின்றப்பவே வந்து நல்லா இருட்டு கட்டிடுச்சு. ஏன்னா இந்த டைம் நல்லா மழை வந்துட்டுருக்கு. ஒரு ரெண்டு மூணு நாள் சரியான நல்ல மழை வந்துச்சு. இப்போது அந்த video இன்னும் நான் போடலை. அங்கே வீட்டில் வேறு வேலை நடந்துகிட்ருக்கு, அது ஒரு மாதிரி சவுண்டாக இருக்கும், சாரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம், நம்ம வீட்டுக்கு ஒரு முக்கியமான கெஸ்ட்டு வந்திருக்காங்க. அது யாருன்னா டன் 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 டன்.
ஹாய்
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், கேளுங்க.
ஹாய் எப்படி ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சத்தமாக சொல்லணும். அக்காவா
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க?
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
எங்கள் எங்கள் ஆன்ட்டியோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்கள் ஆன்ட்டியோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப். ஆ சரி, ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறார் நம்ம சேனலை. சரி, ஓகே. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்க?
தயிர் சாதம்.
தயிர் சாதமா? பாரேன், தயிர் சாதம். அப்புறம்
அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஓகே, சரி. உங்கள் பேர் என்ன? எங்கேருந்து வர்றீங்க? என்ன படிக்கிறீங்க? இதெல்லாமே சொல்லுங்கள்.
என் பேர் வந்துட்டு விஷ்ணு விதுன். நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறேன்.
நீங்கள் நல்லா படிப்பீங்க தானே? நீங்கள் தானே ஸ்கூலில் ஃபஸ்ட்டு?
ஆமாம்.
வெரி குட், நல்ல நல்ல ஒரு பையன், குட் பாய். மிஸ்ஸுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? ஏன் ஏன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ம் நான் நல்லா படிக்கணும்னு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? பார்த்தீங்களா? ஓகே, ஏதாவது ரைம்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
One two three little little me putting on my fingers, he he he. Four five six, this one stick. Getting in the model now, getting in the fix. Seven eight nine, that is fine. No need to worry now, no need to whine. This is the ten. Try not to Google, put the madhu now and give them a wiggle. And start counting again.
Ah super super super, very good, நல்லா சொன்னீங்க. டான்ஸ் பண்ணிட்டுலாம் சொல்ல மாட்டீங்களா? டான்ஸ் பண்ணிகிட்டே சொல்லி கொடுப்பாங்கல்ல ரைம்ஸ், அந்த மாதிரிலாம் தெரியாதா?
Hmm?
டான்ஸ் பண்ணிகிட்டே சொல்லி கொடுப்பாங்களா ரைம்ஸ் மிஸ், அந்த மாதிரிலாம் சொல்லி தரலையா?
ஓ my God, அவ்வளோ ஒரு ரைம்ஸாக தெரியுமா?
ம்
ஒரு ரைம்ஸாக தெரியுமா?
ம்
நிறைய தெரியும்ல, இன்னொன்று சொல்லுங்கள்.
ம் நான் குட்டி பையனாக இருக்கும்போது சேர்த்துனாங்க. ஆனால் நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
அப்படியா? சரி ஓகே. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள் ஏதாவது.
எதுவும் தெரியாது.
எதுவும் தெரியாதா? சரி ஓகே. இது சொன்னதே பெரிய விஷயம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? ம் ஓகே. அக்கா என்ன பண்ணுறாங்க?
அக்கா வந்துட்டு டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் போயிட்டு இருக்காங்க.
காலேஜ் அதுக்குள்ளே ஜாயின் பண்ணிட்டாங்களா?
ஜாயின் இப்போ தான் எப்படில சொல்லணும்னு பார்த்துட்டு இருக்கோம்.
அப்படியா? Okay okay. அக்கா டெ அக்கா டுவெல்த்தில் எவ்வளோ மார்க் எடுத்தாங்கன்னு சொல்லுங்கள்.
தெரியல.
தெரியலையா? ஆ அச்சோ, அம்மா உங்ககிட்ட சொல்லலையா?
சொன்னாங்க, பட் ஆனால் மறந்துட்டேன்.
அப்படியா? சரி ஓகே ஓகே. சரி ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க.
எல்லாரும் பார்த்து பத்திரமாடுங்க.
நல்லா சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிடுங்க.
டைமுக்கு தூங்கி ரெஸ்ட் எடுங்க.
நல்லா டைமுக்கு தூங்கி ரெஸ்ட் எடுங்க.
Okay, take care.
Okay, take care.
Bye bye.
Bye bye.
அடுத்த video நான் பார்க்குறேன்.
அடுத்த நான் பார்க்குறேன்.
டாடா.
டாட்டா.
பார்த்தீங்களா என்ன ஒரு அறிவுன்னு, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறாரு. இது யார் அப்படின்னா, நான் நான் இப்போது ரெண்ட் ஹவுஸில் தான் இருக்கோம். ஸோ அவங்க ஹவுஸ் ஓனருடைய பையன். பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து முடிச்சிட்டாங்க. அவங்க வந்து டுவெல்த்தில் ஃபைவ் தேர்ட்டி த்ரீ எடுத்திருக்காங்கங்க. அந்த மார்க் பத்தலைன்னு சொல்லிட்டு அகெயின் ரீவேல்யூவேஷன் போட்டிருக்காங்க. நிறைய மார்க் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. சரி ஓகே, வாங்க வெளியில் climate எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வரல காணோம் அப்படின்ட்டு கேட்பாங்க.
அடுத்த வாரம் வர முடியாது.
ஏன்?
குடி வந்ததுனால வர முடியாது.
சரி நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் இருக்கோம்ல, ஏன் வரமாட்டீங்க அடுத்த வீடியோவுக்கு?
ம் அடுத்த வீடியோக்கு வந்துட்டு வ- வர முடியாதுன்னா அவங்க அவங்க செட்டில் ஆயிடுவாங்க.
அப்படியா? சரி சரி. என்ன சொல்கிறாருன்னா, கீழ் வீட் கீழே ஒரு வீடு இருக்குது, நம்ம மாடியில் இருக்கோம். கீழ் வீட்டில் வந்து ரெண்ட்டுக்கு வந்து டெனண்ட் வந்துட்டாங்கன்னா நாங்கள் வரமாட்டோம், அவங்க செட்டில் ஆகிடுவாங்கல்ல, வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறார் சார்.
நைட் டைமில் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது climate. நல்லா இருக்குது பார்த்தீங்களா? எப்பவும் போல தான், ஆனால் நல்லா சில்லுன்னு இருக்குது. எப்படி இருக்குது?
ம்
ஹாட்டாக இருக்கா கூலாக இருக்கா?
கூலாக இருக்கு,
எப்படி இருக்குது?
ரொம்ப கூலாக இருக்கு.
ஏன் கூலாக இருக்குது?
மழை பெஞ்சதுனால.
மழை வந்துச்சா? நேற்று மழை வந்துச்சா என்ன?
ஆமா, மழை வந்துச்சு.
நேற்று
குட்டி.
வா சார் என்ட்ரி ஆகிட்டார். தம்பி வீடியோவில் சூப்பராக பேசியிருக்காரு. தம்பி வீடியோவுக்கு வந்து அடுத்த வீடியோவுக்கு வருவாராமா.
ம்.
அவ்வளோதான், மாமாவும் வந்துட்டார் ஆஃபீஸ்லேருந்து. பாருங்கள் climate பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அங்கே என்ன அங்கே என்ன பற்ற வச்சுட்டு இருக்கீங்க நீங்கள்? என்ன சொன்னார் மாமா? மாமா என்ன சொன்னார்? மாமா என்ன சொன்னார்?
அக்கா அப்படிதான் video எடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னார்.
பைத்தியம் அப்படின்ச்சா?
ஆஹா.
ஆ அப்படி சொல்லியா? பைத்தியம் சொல்லி மாமா மாட்டில குட்டிரு.
அவங்களுக்குள்ள தெரிஞ்சிருக்குது, பரவாயில்ல.
போதும் மாமா, நீ ரொம்ப ஓட்டாதீங்க. என்ன இவ்வளோ நேரம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம் நானும் தம்பியும். சரி, இவ்வளோ நேரம் என்ன ப என்ன பார்த்துட்டு இருந்தீங்க?
ம்
எங்கள் வீட்டில் ஓடாத சேனல் எல்லாமே ரெண்டு நாளாக ஓடிட்டுருக்குங்க. என்ன சேனல் ஓடிட்டுருக்கு நம்ம வீட்டில்? இங்கே நம்ம வீட்டில் என்ன சேனல் பா இப்போ என்ன சேனல் பார்த்துட்டு இருக்கு?
ம் சுட்டி டிவி.
சுட்டி டிவி. சுட்டி டிவி எல்லாம் வந்து என் தம்பி சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்துட்டு இருந்தான். சின்ன வயசு இருக்கும்போது அவன் காலேஜ் படிக்கும்போது அதுதான் பார்த்துட்டு இருந்தான். மோட்டு பப்ளு, அதுக்கப்புறம் வந்து ஜாக்கி சான் சாகசங்கள்.
சாப்பாடு சொல்லியிருக்காங்க சாப்பிடுறது.
ஆ அவ்வளோதாங்க, இந்த video இதோட முடியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். விஷ்ணு வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு, மாமாவும் பேட்மிண்டன் கிளம்பிட்டார். ஓகே, இந்த video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே தேவை. ஸோ இதே மாதிரி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, tata, bye bye, good night, sweet dreams, take care.